Praise the Lord. Compassion Family Channel மூலமாக உங்களை மீண்டும் பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். நான் சிஸ்டர் மாலா சுசனா, கோலாலம்பூர் மலேசியாவிலிருந்து உங்களோட கூட தாழ்மையான ஸ்திரீ விசுவாசத்தை குறித்து அது இயேசு பிரியப்படுகிறார், Jesus admire humble woman's faith என்ற தலைப்புல விசேஷமாக நம்முடைய பெண்களுக்கு இந்த தலைப்பானது ஒரு ஒரு விசுவாசத்தை கொண்டு வரும், மீண்டுமா விசுவாசத்தை எழும்ப செய்யும் என்று விசுவாசிக்கிறேன். இந்த தாழ்மையான விசுவாசத்தை குறித்து நம்ம வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன் ஆண்டவர் வந்து தாழ்மையான விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார்? அப்படி தாழ்மையா விசுவாசத்தை பெற்றுக்கொண்டவங்க வாழ்க்கையில நன்மை என்ன நடந்தது? தாழ்மை இல்லாத விசுவாசம் மூலமா எத்தனை பெண்கள் வந்து ஆஹ் அவர்களோட பாதை வழி விலகி போனாங்க? இப்படி தொடர்ச்சியா நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆஹ் வேதாகமத்துல நிறைய பேரு பொறுமையா இருந்து அவங்க ஆசீர்வாதங்கள் பெற்றும் கொண்டாங்க. அதே சமயத்துல பொறுமை இல்லாமலையும் அவங்க வந்து அந்த ஆசீர்வாதங்களை இழந்தும் போயிருக்காங்க. சரிங்களா? ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நீங்க மட்டும் இல்ல, இதை வந்து இந்த மாதிரி பல சூழ்நிலையில நானும் கடந்து போயிருக்கிறேன். சில காரியங்கள் வந்து நான் வந்து கேட்கும் பொழுது ஆஹ் நான் கேட்ட காரியம் வந்துட்டு ஆண்டவர் கொடுக்க மாட்டார். ஆனா நான் கேட்காத காரியத்தை ஆண்டவர் கொடுப்பார். இது வந்து எனக்கு ஒரு விதமான ஒரு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆனா நாளடைவுல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த ஏமாற்றம் நான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் நான் கேட்டதை விட அது சிறந்ததா இருக்கும். அப்பதான் நான் ஒரு காரியத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆண்டவர் வந்து என்னைக்குமே வந்து எனக்கு என்ன தேவை, எனக்கு எது பிடிச்சிருக்கு, எனக்கு எது வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லி நான் தேடி போன காரியத்தை விட அவர் என் மேல கருணையா இருந்து ஆஹ் ஒரு காரியத்தை கொடுக்கும் பொழுது அது நிரந்தரமா ஆண்டவர் வந்து அது கொடுக்க கொடுக்கிறாரு அப்படின்றத ஆஹ் நான் நிறைய காரியங்களை வந்து நான் ஆண்டவரோட கருத்தை நான் பார்த்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு வந்து நம்ம வந்து வேதாகமத்துல வந்து ஒரு பொறுமைய பொறுமையா இருந்து ஒரு ஸ்திரியை நம்ம வந்து பார்க்க போறோம். என்னோட கூட மத்தேயு பதினஞ்சு இருபத்தைந்து இருபத்தி ஆறு அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். அங்க பாத்தீங்கன்னாக்கா வசனம் இருபத்தைந்துல, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். இங்க நாங்க பார்த்தோம்னாக்கா ஒரு கானானிய ஸ்திரியை குறித்து நம்ம வந்து பா இந்த வேதத்துல நம்ம பார்ப்போம். அந்த ஸ்திரீ இயேசு வந்து ஆஹ் அந்த கிராமத்துக்கு பட்டணத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல் சொல்லி கேள்விப்பட்டு தன்னுடைய மகளுக்கு வந்து ஒரு தீராத கொடிய வியாதி, அதாவது பிசாசுனால ஒரு கொடிய வியாதின்னு பட்டு வேதனைப்பட்டு இயேசுவால மட்டும்தான் இந்த ஸ்திரியை என்னோட மகளை வந்து குணப்படுத்த முடியும் சொல்லி இயேசு இருக்கிற தேடி இருக்கிற இடத்தை தேடி போகும் பொழுது ஆண்டவர் வந்து இந்த இடத்துல வந்து வித்தியாசமா அந்த ஸ்திரீ இடத்துல நடந்து கொள்வார். அது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஆண்டவர் வந்து இரக்கத்தின் தகப்பன், அவர் வந்து மனதுருகுகிற தேவன். அவரை நோக்கி யார் வந்தாலும் அவர் சுகப்படுத்துவார், அவங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா இந்த ஸ்திரீ கிட்ட அவர் நடந்துகிட்ட ஆஹ் ந- நடந்து கொண்ட அந்த முறை வந்து உண்மையிலேயே எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் ஆண்டவர் வந்து ஆஹ் பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பதில் அளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஆச்சரியம். ஆனா அந்த அதிகாரத்தை முழுவதும் வாசி- வாசித்து பாத்தீங்கன்னா அவ தேவனை நோக்கி தாவீதின் குமாரனே எனக்கு மனம் இறங்கும் அப்படி சொல்லி கேட்கிறா. இன்றைக்கு நம்ம இந்த ஸ்திரீ இடத்துல நம்ம பார்த்தோம்னாக்கா, இன்றைக்கு நம்மளுக்கு மக நம்மளுக்கு ம- அஹ் மகள் வந்து வேதனை, அதாவது ஒரு பெரிய ஒரு கொடிய வேதனை படும் பொழுது நம்ம டாக்டர் கிட்ட போய் நம்ம என்ன சொல்லுவோம், டாக்டர் எப்படியாச்சும் அஹ் என் மகளை காப்பாத்துங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நம்ம என்னோட மகளை நீங்க காப்பாத்துங்க ஆஹ் எ- அப்படின்னு சொல்லி நம்ம கெஞ்சுவோம். இதே போலதானே இந்த கானானிய ஸ்திரியும் இயேசு கிட்ட போயிட்டு அவ இயேசு கிட்ட போகிற முன்பதாவே அவ பல மருத்துவர்கள் போய் பார்த்திருப்பா, பல பலவிதமா வந்துட்டு அவ முயற்சி எடுத்திருப்பா தன்னுடைய பிள்ளைய வந்து காப்பாத்துறதுக்கு. ஆனா இயேசுவால மட்டும்தான் அது முடியும்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு ஒரு பெரிய விசுவாசம் எழும்பி கண்டிப்பா வந்துட்டு அவ வந்து இயேசு பாக்குறதுக்கு அவ்வளவு சாதாரணமா வந்திருக்க மாட்டாங்க. பல தடைகளை தாண்டி தான் இயேசு பார்க்கும் பொழுது, ஆனா இயேசு இந்த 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 ஸ்திரீ கூப்பிடும் பொழுது இயேசு வந்து ஆஹ் கண்டு கொள்ளவே இல்லை. அதாவது இப்ப நம்ம ஒருத்தவங்க நம்ம கூப்பிடுறோம், ஆஹ் சிஸ்டர் மாலா அப்படி சொல்லி கூப்பிட கூப்பிடும் பொழுது நம்ம பார்த்தும் பார்க்காம போனா ந- ஆஹ் அவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லிட்டு. ஆனா இந்த ஸ்திரியை பாத்தி இந்த கானானிய ஸ்திரியை பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு வேதனையோட, அதாவது இயேசுதான் நம்மளுக்கு தீர்வு அப்படி சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நிச்சயமா என் மகளை குணப்படுத்துவா சொல்லி அவங்க வந்து இயேசுவே தாவீதின் குமாரனே அப்படி கூப்பிடும் பொழுது இயேசு தெரியாத மாதிரி போகிறாரு, கண்டு கொள்ளவே இல்லை.
ஒருவேளை
அது வந்து நான் படிக்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமா இருந்தது இந்த ஸ்திரீ. ஏன்னா ஒரு ஆஹ் இன்னொரு அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பெரும் பாடுள்ள அந்த ஸ்திரீ இயேசு வஸ்திரத்தை தொட்டாங்கன்னு தெரிஞ்சு ஆண்டவருக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. தெரிந்தும் ஆண்டவர் வந்து என்னை தொட்டது யாரு அப்படி சொல்லி அந்த ஸ்திரியை முன்னுக்கு கூப்பிட்டு எல்லாரும் முன் முன்பதாகவும் மகிமைப்படுத்துறாரு. அப்படிப்பட்ட இயேசுவானவர் இந்த கானானிய ஸ்திரியை வந்து ஆஹ் வந்து கண்டு கொள்ளாம போனது ஏன் அப்படி சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இவங்களோட சீஷர்கள் வந்து எப்போதுமே ஜனக்கூட்டத்தை வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஆஹ் ஆஹ் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் இயேசு கிட்ட இருந்து நெருங்க ஆஹ் ஆஹ் நெருங் நெருக்கத்துல இருந்து அவர் கொஞ்சம் கா கொஞ்சம் அந்த காரியங்களை வந்து கொஞ்சம் பார்த்து கொள்வாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்திரீ கூப்பிடுற அந்த வேதனை அவங்களுக்கு தாங்க முடியாம இவங்க கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்கல்ல இயேசுவே, இவங்க சீஷர்கள் வந்து சொல்றாங்க, இந்த ஸ்திரீ வந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னதான் வேணும்னு கேட்டு நீங்க அனுப்பி விடுங்க. ஏன்னா அவங்க கூப்பிடுறது வந்து சீஷர்களாலே தாங்க முடியல. ஆனா ஏன் இயேசு வந்து அதையும் வந்துட்டு அந்த சீ அந்த அஹ், ஸ்திரியை பார்த்து பதில் சொல்லல. அப்பயும் வந்துட்டு இயேசு சீஷர்களை பார்த்தா பதில் சொல்றாரு. சீஷர்களை பார்த்து பதில் சொன்னானே, ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், இ- இவங்களுக்கு நான் வரல அந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த ஸ்திரீ இப்ப நம்மளா இருந்தாக்கா நம்ம ஒருத்தவங்களை கூப்பிடுறோம், நம்மளுக்கு உதவி கேட்கிறோம், அவங்க அந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுது நம்ம என்ன யோசிப்போம், நம்ம இவ்வளவு தூரம் கெஞ்சுறோம், ஆனா அவங்க பாருங்க தெரியாதமே போறாங்க, நம்மள்ட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கிவ் அப் பண்ணிட்டு நம்ம போயிருவோம், இல்ல அவங்க மேல கோபப்பட்டு நம்ம போயிருவோம். ஆனா இந்த ஸ்திரியை பாருங்க, ஆஹ் சீஷர்கள் சொல்லி கூட ஆஹ் அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் ஆஹ் ஆண்டவரே இல்ல என்னோட மக கொடிய வேதனைப்படுறா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு இன்னும் அதிகமா கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான காரியம் இல்லையா? அங்க விசுவாசத்தை பாத்தீங்களா? ஏன்னா அவங்க ஒரு பக்கம் வந்துட்டு மக வேதனைப்படுறாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு ஆஹ் சீஷர்கள் சொல்லியும் ஆண்டவர் அது கேட்கல. இல்ல நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆண்டவர் போறாரு. ஆனா திரும்பவும் அந்த ஸ்திரீ மூன்றாவது தடவை கூப்பிடும் பொழுது ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையை சொல்றாரு, ஆஹ் ஆஹ் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போறதுக்கு நல்லதில்ல. இந்த வார்த்தையை நம்ம படிக்கும் பொழுது நம்ம அந்த வே அந்த இடத்துல இருந்தா நம்மளுக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். ஆஹ் ஒரு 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 பக்கம் மகளோட வேதனை, ஒரு பக்கம் இயேசு கிட்ட இருந்து அவங்க வந்து அவமானப்படுறாங்க, வார்த்தையினால அவமானப்படுறாங்க. இந்த இடத்துல நம்மளா இருந்தா நம்ம என்ன செய்வோம்? நம்ம யோசித்து பார்ப்போமா? இன்னைக்கு நம்மள யாராச்சும் ஆஹ் ஆஹ் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வருது, என்ன என்ன பார்த்து இந்த மாதிரி கேட்டுட்டாங்க, என்ன பார்த்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அவ்வளவு கோவப்படுவோம். ஆனா அந்த ஸ்திரியை பாத்தீங்கன்னா எவ்வளவு தாழ்மையா ஆண்டவர் ஆண்டவர் சொல்றாரே நாய்க்குட்டிக்கு போறது நல்லதல்ல சொல்லிக்கூட அவங்க கொடுத்த அந்த பதில் தான் இயேசுவை இன்னும், ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் இந்த ஸ்திரியோட விசுவாசத்தோட அளவை வந்து ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த ஸ்திரியை வந்து ஆண்டவர் வந்து ஒதுக்கல, இந்த ஸ்திரியை வந்து குணப்படுத்த வேண்டாம்னு சொல்லி ஆண்டவர் முடிவு எடுக்கல. ஆனா இந்த மகளோட விசுவாசத்தை, அதுவும் தாழ்மையான விசுவாசத்தை அவர் சோ அவர் வந்து வெளிக்கொண்டு வந்து இந்த மகளை சாட்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆண்டவர் வந்து அந்த காரியத்தை ஆஹ் அவர் நட நடத்தி கொண்டு போகிறார். அதாவது அவங்க அந்த விசுவாசத்தின் எல்லைக்கு ஆண்டவர் கொண்டு வர்றாரு. கடைசியா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அந்த ஸ்திரீ வந்து பதில் சொல்றாங்க, உண்மைதான் ஆண்டவரே, ஆஹ் நாய்க்குட்டிகளோட மேஜையில விழுந்ததை எஜமான் மேலையில ஆஹ் மேஜையில இருந்து விழுந்ததை ஆஹ் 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 துணிக்கைகளை தின்னுமேன்னு சொல்லிட்டு அவங்க பதில் கொடுக்கும் பொழுது இயேசு மனம் இறங்கி உன்னோட விசுவாசம் பெரியது என்று சொல்ற சொல்லி சொ- அந்த மகளை குறித்து சாட்சி சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மள யாராச்சும் இந்த மாதிரி வார்த்தையில சொல்லிட்டோம்னா நம்ம எப்படி ரியாக்ட் கொடுக்குறோம்? ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டோம்னா பத்து வார்த்தை அவங்களை வேதனைப்படுத்தி விட்டுருவோம். ஆனா ஆண்டவர் வந்து இந்த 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 கானானிய ஸ்திரீ குறித்து அவ்வளவு அழகா ஒரு காரியத்தை நம்மளுக்கு வந்து ஆஹ் நம்ம படிக்கும் பொழுது நம்ம அதை அறிந்து கொள்ளணும்னு சொல்றதுக்காக அந்த மகளை அவ்வளவு சாட்சியா. ரெண்டாவது வந்து ஆஹ் அவங்க வந்து ஆஹ் முதல்லயே வந்து ஆண்டவர் கூப்பிடும் பொழுது அவங்க வந்து அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டா இந்த மகளோட விசுவாசம் வந்து வெளி வந்திருக்காது. நீங்க நம்ம பாருங்க, அந்த அந்த கட்டத்துல ஆண்டவர் மூன்று விதமா அந்த மகள் கிட்ட நடந்து கொள்ளும் பொழுது அவங்க கொஞ்சம் கூட கோபப்படல, கொஞ்சம் கோப அவங்க இன்னும் இன்னும் ஆண்டவர் இன்னும் இன்னும் அதிகமா அவங்கள அழுத்தும் பொழுது அவங்க இன்னும் இன்னும் அதிகமா இன்னும் தாழ்ந்துதான் போறாங்க தவிர, ஓ நீங்க இயேசு நீங்க என்ன எப்படி சொல்றீங்க, உங்களால மட்டும் தான் சுகம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லல. அந்த மாதிரி ஒரு விசுவாசத்தை தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மள எதிர்பார்க்கிறார். சில நேரத்துல மூலையில உட்காரல, அவங்களுக்கு வேண்டியது அற்புதம், அது இயேசுவால செய்ய முடியும்ன்றதுக்காக இயேசு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவர் என்ன மாதிரி காரியத்தை அவர் என்னோட வாழ்க்கையில சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா இந்த இயேசு நிச்சயமா என் மகளை தொடுவார் அப்படின்ற அந்த உறுதியான விசுவாசம் தான் இன்றைக்கு வந்து அவங்களை வந்து இந்த நாள்லயும் நம்மளை குறித்து அவங்களை குறித்து தியானிக்கும்படியாக ஆண்டவர் அவங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார்.
பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு
ஹல்லேலூயா.
சில நேரத்துல நம்ம பார்த்தோம்னாக்கா இப்படி அவங்க இயேசுவை வந்து விடாம அவங்க இயேசுவே எங்களுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவர் வந்து பதில் கொடுக்கறத சுத்தி இருக்கிற ஜனங்களை பார்த்திருப்பாங்க. சில பேர் வந்து என்ன அந்த இயேசு இப்படி நடந்து கொள்றாரு அப்படி சொல்லி பேசியிருப்பாங்க. இன்னொரு கூட்டம் வந்து இந்த ஸ்திரியை வந்து முறுமுறுத்திருப்பாங்க, இயேசு இவ்வளவு அவமானப்படுத்தி கூட நிக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிதான் நம்ம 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 கொஞ்சம் தியானிச்சு பார்த்தோம்னாக்கா சுத்தி இருக்கிறவங்க வந்து இப்படிதான் அவங்கள பேசியிருப்பாங்க. ஆனா இந்த ஸ்திரீ வந்து எதுவுமே கண்டுகொள்ளல. ஒருவேளை வந்து சுத்தி இருக்கிற பெண்கள் வந்து இவங்களை பார்த்துட்டு இயேசுவே வேண்டாம்னு சொல்லிக்கிறோம், ஆஹ் இவங்க தேடி தேடி வராங்க, இவங்களுக்கு வெக்கமா இல்லையா, அந்த மாதிரிலாம் கூட யோசிச்சிருப்பாங்க இல்லையா. நம்ம கொஞ்சம் நம்ம பிராக்டிக்கலா நம்ம படிக்கும்போது நம்ம இப்படிதான் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா அந்த ஸ்திரீ வந்து சுத்தி இருக்கிற யாரையுமே அவங்க பார்க்கல, சுத்தி இருக்கிற ஆட்களை அவங்க பார்க்கல. அவங்க வந்து அவங்க பார்த்தது ஒன்னே ஒண்ணுதான், இயேசு மட்டும்தான். அதனாலதான் ஆண்டவருக்கு வந்து இவங்களோட விசுவாசம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் இல்லையா, அவருக்கு வந்து எல்லா காரியமும் அவர் வந்து அறிந்து இருக்கிறார். சோ அதனால வந்து ஆண்டவர் வந்து அவங்களோட விசுவாசத்தை வெளியே கொண்டு வந்து எல்லாரும் பார்க்கும் வண்ணமாக ஆண்டவர் அவங்களை உயர்த்தி வைத்தார். உயர்த்தி வைத்ததும் இல்லாம அவங்க விசுவாசத்தின்படியே அவங்க மகளை ஆண்டவர் சுஸ்தப்படுத்தினார். இப்ப அந்த மகளை வந்து ஆண்டவர் சுஸ்தப்படுத்தினது கூட அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. ஆண்டு இன்னைக்கு அந்த மகளை, அந்த கானானிய ஸ்திரீ அவங்க மகளை பார்க்கும் பொழுது இது இயேசு தொட்ட மக, இது இயேசு சுகப்படுத்தின மக மக அதுவும் வந்து சாதாரணமா ஆண்டு சுகப்படுத்தல, ஆண்டு அந்த வார்த்தையெல்லாம் சொன்னாரு அப்படி சொல்லிட்டு அவங்க எவ்வளவு தாழ்மையை அதை நான் பெற்றுக்கொண்டேன். ஆனா இயேசு என்னை மகிமைப்படுத்தினார், இயேசு என்னை உயர்த்தினாரு, என்னோட விசுவாசம் பெரிதுன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த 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 ஸ்திரீ வீட்டுக்கு போகும்போது எவ்வளவு சந்தோஷமா அதை கொண்டாடி இருப்பாங்க. எத்தனை பேரு அதை சுத்தி இருந்து அதை பார்த்திருப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த விசுவாசம் வளர்றதுக்கு இந்த ஸ்திரீ வந்து ஒரு காரணமா இருந்தாங்க. அல்லேலூயா. நான் எதிர்பார்க்கிறேன் இந்த குட்டி செய்தியானது உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு பிளஸ்ஸிங்கை கொண்டு வரும். நம்ம வந்து அடுத்தடுத்த வாரம் வந்துட்டு இந்த இந்த நிதானமா இல்லாத காரியத்தினால என்ன நடந்துச்சு நடந்தது அப்படி சொல்லிட்டு இதை நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா.
தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையை சிலுவையிலே உனக்கு தந்தவர். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையை சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை, மறந்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை, மறந்திடுவாரோ. உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். நீ அவரை